Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்? இரு இரு பெரிய இரு, சின்னரா பெரியரா, சின்ன இரு பெரிய இரு வார்த்தைகள் எங்கே வரும், எங்கே வராது, எந்தெந்த இடத்துல வந்தால் சரி, எந்த இடத்துல வந்தால் அது தவறு அப்படிங்கிற ரூல்ஸை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்னொரு ரூல்ஸ், ஏதாவது ரூல்ஸ், இர் இர் எழுத்துடன் ரகரம். அதாவது ரகரம்னா என்ன அர்த்தம்? ரா ரா ரீ ரீ ரூ ரூ ரே ரே ரை ரோ ரோ ரௌ. இந்த வார்த்தைகள் என்ன வராது? சேர்ந்து வராது. எதோட? சின்ன ராவோட சேர்ந்து வராது. ஆனால் பெரிய ரா எழுத்துடன் இர் எழுத்துடன் ரகரம் சேர்ந்து வரும். அதாவது மெய்யெழுத்து இர் பக்கத்தில் எப்படி நம்ம சொன்னோம், அதேமாரி இந்த மெய்யெழுத்து பக்கத்தில் ரகரம், ரகரம்ங்கிறது ரா ரா ரீ ரீ ரூ ரோ அந்த மாதிரி வார்த்தைகள் வரும் வராது அப்படிங்கிற வார்த்தை. இங்கே பாருங்கள், வெற்றி அப்படின்னு படிச்சிருக்கோம் நம்ம. எப்படி எழுதுவோம்? வே இ ரி அப்படின்னு எழுதுவோமா நம்ம? தவறு. இது மாற்றி, மாற்றினார் அப்படின்னு எழுதுவோம். அப்போ மா இற்று ட்ரி இரு ரீன்னு படுவோமா? அந்தமாரி நம்ம ஒரு வார்த்தையை எழுதுனதும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு வார்த்தைக்கு அர்த்தமும் கிடையாது. போற்றி, இரு ரி இந்த மாரி குழந்தைங்க எழுதுவாங்க. இந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு அந்த இரு ரி எங்கே வரும்னு தெரியாது. அதனால் அந்த குழந்தைங்க தவறாக எழுதுவாங்க. ஆனால் நம்மளாம் பெரிய கிளாஸ் வந்தபோது இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம கேள்விப்பட்டது இல்லை, இதுக்கான அர்த்தமும் கிடையாது. ஆனால் இர் பெரிய இர் பக்கத்தில் இந்த வார்த்தைகள் எல்லாம் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி உள்ள வார்த்தைகள் நிறைய இருக்குது. இதில் இருக்க வார்த்தைகளை கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதெல்லாம் பாருங்கள், இந்த வார்த்தை பக்கத்தில் பாருங்கள். புற்று, புற்று, மண் புற்று பார்த்துருக்கோம் இல்லையா? பாம்பு புற்று அப்படின்னு. அந்த பக்கத்தில் என்ன இருக்குது? இற்று ரூ, ரூங்கிறது என்ன? ரகர வரிசை ரூ. அதேமாரி வெற்றி, வே இற்றி, அதனை பற்றி எழுதுக, கல்வியை பற்றி எழுதுக, அதனை பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இற்று ட்ரீ. போற்றி, கடவுள் பாடல் போற்றி அப்படின்னு சொல்லுவேன். இற்று பக்கத்தில் ரீ. தோற்றான், தோ இற்று ட்ரா, என்ன வருது? இற்று ட்ரா வருது. போற்றை தோற்றான், மாற்றினான், அதை மாற்றினா அந்த இடத்துலேருந்து அந்த இடத்துல மாற்றி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இடத்த மாற்றிவோம். மாற்றி நான் இற்று ட்ரீ. வெற்றிலை, வெத்தலைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது கரெக்டான வார்த்தை என்னது? வெற்றிலை. அப்படி தான் எழுதணும். அதேமாதிரி வெற்றிடம், வெற்றிடம்னா என்ன? கிரவுண்டெல்லாம் எப்படி இருக்கும்? வெறுமனை தான் இருக்கும். அந்த இடத்துல ஒன்றுமே இருக்காது. வெற்றிடம்ங்கிறதே வெறும் காலியான இடம். அதேமாரி மாற்றி, இதுக்கு பதிலாக அதை மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இற்று ட்ரீ மாற்றி. காற்று, இற்று ட்ரூ காற்று. இந்த வார்த்தையெல்லாம் நம்ம இப்போ எழுதியிருக்கோம், நம்ம படிச்சிருக்கோம். இங்கே எங்கேயாவது நம்ம சின்ன இரு பக்கத்தில் இந்த எழுத்து நம்ம எழுதியிருக்கோமா? எழுதியிருக்க மாட்டோம். நம்ம எழுதுவோம், தவறாக எழுதுவோம். அந்த தவறை இனிமே திருத்திக்கணும்.
கற்றுக்கொள், பாடத்தை தெரியாத பாடத்தை நண்பர்களிடம் கற்றுக்கொள் அப்படின்னு எழுதுகிறோம் இல்லையா? கற்றுக்கொள், இற்று ட்ரூ ரூ வருதுங்களா? கற்றுக்கொள். ஏமாற்றம், ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன், நிறைய மார்க் எடுக்குன்னு நினச்சேன், கம்மியாயிருச்சு, நிறையா தவறாயிருச்சு, எனக்கு ரொம்ப ஏமாற்றம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? இற்று ட்ரம். ஆகியவற்றில், நம்ம இந்த வார்த்தையை நிறைய யூஸ் பண்ணுவோம் தமிழ் எழுதும்போது. ஆகியவற்றில், ஆகியவற்றால், இற்று ட்ரீ. இந்த வார்த்தை எழுதும்போது ஆகியவற்றிங்கிற வார்த்தை நிறைய நம்ம தமிழில் படிச்சிருக்கோம், எழுதியிருக்கோம், நிறையா தவறு விட்டுருக்கோம். வற்றிய, வற்றிய கிணறு, கிணறு வற்றியது, குளம் வற்றியது. கதையில் படிக்கும்போது வற்றிய அப்படின்னா என்ன? காலி ஆயிருச்சு, வற்றிய. பெற்ற அல்லது பெற்று அப்படின்னா அதனை பெற்றுக்கொண்டான், பரிசை பெற்றுக்கொண்டான் அப்படிங்கிறது பெற்று, இற்று ட்ரூ. ஒற்றன், ஒற்றன்கிறது யார்? ராஜாக்கள் கதையில் சொல்லுவோம் இல்லையா? ஒற்றன் வந்து தூது வந்தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒற்றன். நேற்று, நேற்றுன்னு எழுதும்போது எந்த இது போவோம்? இற்று ட்ரூ. நான் எப்படி அதுக்கு வந்து இச்சிச்சி அப்படின்னு நம்ம படிக்கும் போது வார்த்தைக்கு வந்து சின்ன இரு வரும், இப்பு பூ அப்படிங்கும் போது சின்ன இரு வரும் நம்ம சொன்னோமோ, அதேமாரி இற்று ட்ரூ அப்படிங்கிற வார்த்தையில் எது வரும்? கண்டிப்பாக பெரிய இரு தான் போட்டு எழுதணும். சின்ன இரு போட்டு எழுதக்கூடாது, சின்ன இரு போட்டு எழுதக்கூடாது. சரிங்களா? கூற்று, அவன் கூற்று உண்மை, அதாவது அவன் சொல்கிற சொல், அவன் சொல்கின்ற வார்த்தை உண்மை, கூற்று. சுற்றி, சுற்றி பார், எங்கே பார்த்தாலும் சுற்றி பார், சுற்றுலா போகிறோம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த இடம்ல எந்த இடம் வரும்? பெரிய இரு தான் வரும், சுற்றுலா. ஒற்றுமை, என்றைக்கும் ஒற்றுமை தான் நமக்கு உயர்வை தரும். ஒற்றுமை, இற்று ட்ரூ. அந்த இடத்துல என்ன இருக்குது? எற்று ட்ரூ, இரு பெரிய இரு தான் இருக்குது. ஒற்றுமை. வேற்றுமை, வேற்றுமைங்கிறதுனா வேறுபாடு பார்க்கறது. ஒற்றுமை வேற்றுமைனா வேறுபாடு, டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அது. ஆற்றிய, அவர் கல்விக்காக பணி ஆற்றினார் அப்படின்னு இல்லையா? ஆற்றிய, ஆற்றிய தொண்டு அப்படின்னு. சிறப்பற்ற, இதெல்லாம் நம்ம வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது வார்த்தைகள் தான். அன்றாடம் நம்ம பாடம் படிக்கும்போது யூஸ் பண்ணுறது. சிறப்பற்ற. இயற்றுபவர், இயற்றுபவர், இயற்றியவர் எல்லாமே ஒன்று தான். இயற்றுபவர், அதில் இயற்றுபவர் யார்? இயற்றியவர். நம்ம நூல் குறிப்பு படிப்போம் இல்லையா? ஆசிரியர் பற்றி கவிதையோ பாட்டோ, இந்த ஆசிரியர், ஆசிரியரை பற்றிய நூல் இயற்றியவர் பற்றி எழுதுங்க அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இயற்றுபவர், இயற்றியவர். மாற்றம், மா ஏற்ற மாற்றம் அப்படிங்கிறதுனா எற்று ட்ர மாற்றம். தெளிவற்ற அப்படின்னா நான் தெளிவு இல்லாமல் குழப்பமாக இருக்குது. தெளிவற்ற அப்படிங்கிற வார்த்தையில் எற்றுற்றாங்கிறதுனா பெரிய ரா. நெற்றி, நம்மளோட நெற்றி, நெற்றிக்கண் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? நெற்றி.
பற்றால், அவருக்கு கடவுள் மேல் உள்ள பற்றால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இற்றிற்றால், பற்றால். புற்றீசல், புற்று, புற்றீசல், இதெல்லாம் என்ன வார்த்தை? அந்த வார்த்தைக்கு உரியது தான். அடுத்தடுத்து அதில் துணை சொற்கள் சேர்த்து. தூற்றாதே, தூற்றாதேங்கிறது என்ன? ஒருத்தவங்களை பற்றி அடுத்தவங்கள்ட்ட தவறாக பேசி பரப்பி விடக்கூடாது, அதுதான் தூற்றாதே அப்படின்னு சொல்லுவாங்க. சிற்றுண்டி, காலையில் என்ன உணவு சாப்பிட்டோம், சிற்றுண்டி. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம். கற்றாழை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? கத்தாழைன்னு சொல்லுவோம், ஆனால் கரெக்டான வார்த்தை எது? இற்றுற்றா தான். கற்றாழை. தோற்றம், இப்போ தோன்றினார் மறைந்தார் அப்படின்னு எழுதுவோம் இல்லைங்களா? இற்றிற்றம். ஏற்றம், ஏற்றம்னா வாழ்க்கையில் ஏற்றம் பெறுது, அதேமாரி ஏற்றம், ஏற்றம். இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் என்னது? இற்று ட்ரா. அதாவது மெய்யெழுத்து இருக்கு பக்கத்தில் எழுத்துடன் ரகரம் சேர்ந்து வரும். ரகரம், ர ரா ரீ ரீ ரூ ரு அந்த வார்த்தைகள் சேர்ந்து வரும். அதே இந்த வார்த்தைகள் இங்கே இருக்க வார்த்தைகள்லாம் சின்ன இரு போட்டோம்னா அது அர்த்தமே இருக்காது. மீனிங் நமக்கு படிக்கவே தவறான மீனிங் நமக்கு தெரியும். அந்த வார்த்தைகள்லாம் எழுதக்கூடாது. இது வந்து முக்கியமான ரூல்ஸ். இந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ரா ரா எழுத்துக்களில் வர மிஸ்டேக்கு குறையும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இதை பார்த்துட்டு உங்களோடது எப்படி இருக்குதுங்கிறத பாருங்கள். எவ்வளோ மிஸ்டேக் உங்களுக்கு குறையுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you viewers.